வணக்கம். Paralympics தொடரில் இந்திய வீரர் பிரவீன் குமார் தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். டி அறுபத்தி நான்கு பிரிவில் பங்கேற்ற இவர் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு மீட்டர் உயரம் தாவி தங்கப்பதக்கத்தை கைப்பற்றியதோடு புதிய ஆசிய சாதனையும் படைத்துள்ளார். இதன் மூலமாக பாராலிம்பிக்ஸில் தனது இருபத்தி ஆறாவது பதக்கத்தை கைப்பற்றி அசத்தியுள்ளார். பாரிஸில் Paralympics தொடர் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. எட்டாவது நாள் முடிவில் இந்தியா ஐந்து தங்கம், ஒன்பது வெள்ளி, பதினொன்று வெண்கலம் உட்பட இருபத்தி ஐந்து பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் பதினாறாவது இடத்தில் இருந்தது. இந்த நிலையில் ஒன்பதாவது நாளில் ஆடவருக்கான உயரம் தாண்டுதலில் டி அறுபத்தி நான்கு பிரிவுக்கான இறுதிப் போட்டி நடைபெற்றது. இதில் போலந்து வீரர் லேபியோட்டோ, உஸ்பெகிஸ்தான் வீரர் கியாசோ, அமெரிக்காவின் லோக்சிடென்ட் மற்றும் இந்தியாவின் பிரவீன் குமார் ஆகிய நான்கு பேரில் யாருக்கு பதக்கம் என்ற நிலை வந்தது. அப்போது இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் மூன்று மீட்டர் உயரத்தை நான்கு பேரும் கடந்தனர். பின்னர் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு மீட்டர் உயரத்தை யார் கடக்கிறார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதில் லோபியட்டோ மற்றும் கியாசோவ் இருவரும் தோல்வியடைந்தனர். இதனால் இருவருக்கும் வெண்கலப் பதக்கம் உறுதியானது. தங்கப் பதக்கத்திற்கான போட்டியில் லோக்சிடென்ட் மற்றும் பிரவீன்குமார் மோதினர். அப்போது இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு மீட்டர் உயரத்திற்கு ஆட்டம் நடந்தது. அதனை இருவருமே வெற்றிகரமாக கடக்க தொடர்ந்து இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு மீட்டருக்கு பந்தயம் உயர்த்தப்பட்டது. அதனை பிரவீன்குமார் எளிதாக தாவ அமெரிக்க வீரர் லோக்சிடென்ட் சொதப்பினார். இதனால் அவருக்கு வெள்ளி பதக்கம் அளிக்கப்பட்டது. இதன் மூலமாக இந்திய வீரர் பிரவீன்குமார் தங்கம் வென்று அசத்தினார். அது மட்டுமல்லாமல் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு மீட்டர் உயரத்திற்கு குதித்து ஆசிய சாதனையும் முறியடித்துள்ளார். இவர் ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டோக்கியோ Paralympics தொடரில் வெள்ளி பதக்கம் வென்றிருந்தவர். இம்முறை அதனை தங்க பதக்கமாக மாற்றி அசத்தியுள்ளார். மேலும் இதுபோன்று பயனுள்ள தகவல் அறிய ல ஊடகத்துடன் இணைந்திருங்கள். ல ஊடகத்திலிருந்து எஸ் ஆர் கே.